உள்ள வரலாமா?
வாண்ணா.
என்ன கோதை, ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அம்மா ரொம்ப பிஸியா இருக்கேங்க போல இருக்கு.
என்ன பிஸி பொல்லாத பிஸி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாரதியார் போட்டோவை தொடச்சு ரொம்ப நாளா இருது. பிளஸ் மேலெல்லாம் கொஞ்சம் கரையா இருந்தது, அதான் தொடச்சுட்டு இருந்தேன்.
கரையினாலே உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கும் தெரியுமே. மத்தவன் மேல அக்கறையே இல்லாம பாரதியார் படத்துல இருக்க கரையை தொடச்சுட்டு இருக்க.
ம், ஹலோ, என்ன அடுக்கு மொழியிலெல்லாம் பேசுற? நீ எனக்கு மட்டும்தான் அண்ணா. சரி, என்ன திடீர்னு இங்க வந்து அக்கறைய பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க?
நானா தான் பேசுறேன், ஆனா நீ பேச மாட்டேன்றேன்னு அம்மா அப்புறம் ஏன் ஃபீல் பண்ற?
அம்மா ஏன் எதுக்கு ஃபீல் பண்றா?
ஒன்றும் இல்லடி, நீ ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரே மூட் அவுட்டா இருக்கியா, அம்மா கிட்ட சரியா பேசலன்னு ரொம்ப ஃபீல் பண்ற. ஆனா உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
இத பாருண்ணா, அம்மா தான் இப்பெல்லாம் மனசுல எதையாவது வச்சுட்டு சும்மா நம்மளை பார்த்து மூட் அவுட்டா இருக்கேன் அது இதுங்கிறா. ஆக்சுவலி அன்னைக்கு நான் ஊருக்கு போறச்ச கூட அமுதா உன்கிட்ட ஏதாவது சொன்னானா அப்படின்னு சம்மதம் எல்லாமே என்கிட்ட கேட்டா. நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு நீ என்ன என்னன்னா சொல்ல போற? ஆமா அண்ணா, கண்ணனையும் என்னையும் பத்தி நீ அம்மாவுக்கிட்ட ஏதாவது பேசுனியா? அம்மா ஏதாவது சொன்னாளா?
இல்ல, நான் அம்மா கிட்ட எதுவும் கேட்கல.
நல்ல வேளை நீ அம்மா கிட்ட எதை பத்தியும் கேட்க வேணாண்ணா.
என்னடி சொல்ற நீ?
இனிமே அதுக்கான அவசியமே இருக்காதுண்ணா.
என்னடி சொல்ற? உனக்கு என்னாச்சு? அம்மா ஏதாவது சொன்னல?
அப்படின்னா
உன் விஷயத்தை பத்தி அம்மா கிட்ட சொல்லிட்டேன் கோதை. ஆனா அம்மா அதை ஏத்துக்கல. இதை எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு புரியல. அதோட தனக்கு இந்த விஷயம் தெரியும்னு கோதை கிட்ட சொல்லிடாதேன்னு அம்மா என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா. அதனால தான் நீ கேட்கும் போதெல்லாம் நான் அம்மா கிட்ட எதுவும் சொல்லலேன்னு உன்கிட்ட போய் சொன்னேன்.
சாதாரணமா எல்லா விஷயத்திலும் உனக்கு அனுகூலமா பேசுற அம்மா கண்ணனோட காதல் விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளவு வெறுப்பு காட்டுறாங்கன்னு காரணம் தெரியாம என்ன நானே நொந்ததுண்டு. ஆனா இன்னைக்கு தான் அதோட உண்மையான காரணம் தெரிஞ்சது.
என்ன தெரிஞ்சுண்ட?
அம்மாக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. காரணத்தை கேட்டா சொல்ல மாட்டேன்ற.
டேய், காரணம் எனக்கு தெரியும்டா.
தெரியுமா என்ன?
ஏய், கண்ணனுடைய அப்பா கண்ணன் கர்ப்பத்தில் இருக்கும்போது அவ அம்மாவை விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டார். இன்னி வரைக்கும் அவர் எதுக்காக ஓடி போனார், எங்க இருக்கார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
அப்படியா? நம்பவே முடியல.
அதுலேருந்து கண்ணனோட அம்மாவை பத்தி ஊர்ல எல்லாரும் கச்சாமுச்சான்னு பேசிக்க ஆரம்பிச்சுட்டா. இதெல்லாம் உங்க அத்தையும் பேர் தேசிகாச்சாரியோட அக்கா கோமலா மாமி இல்ல, அவ தான் என்கிட்ட எல்லாத்தையும் சொன்னான். நான் அப்படியே உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அப்ப எனக்கு கண்ணன் கோத லவ் மேட்டர் தெரியாதுடா. தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
பரவாயில்ல, இதுவும் ஒரு விதத்துல நல்லது தானா?
என்னடி சொல்ற?
நம்ம அம்மாவுக்கு டவுட் இருக்கிற மாதிரி
என்ன கோது, என்ன சொல்ற நீ?
நான் ஒரு நாள் கண்ணநாத்துக்கு போயிருந்தேன். அங்க
என்ன சொன்னாவ?
அத பத்தி நான் இன்னொரு நாளைக்கு சொல்றேன்.
சரி.
சொல்டா கண்ணா.
அமுதா, கோதை எங்க போயிருக்கா?
ஆத்துல தான் இருக்கா. ஏன்?
இல்லடா, ரொம்ப நேரமா அவ செல்லுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். ரிங் போயிட்டே இருக்கா, ஆனா எடுக்க மாட்டேங்கிறா.
அப்படியா?
ஆமாண்டா அமுதா, கேட்கவே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை ஏன்டா அவ அவாய்ட் பண்றா?
சி, என்னடா லூசு மாதிரி பேசுற? அவ ஆத்துல தான் இருக்கா. மொபைல் எங்கே வச்சிருக்கான்னு மறந்துருப்பா, இல்ல சைலண்ட் மோட்ல இருந்திருக்கும், அதான் எடுத்திருக்க மாட்டா. ஏண்டா உன்னை அவாய்ட் பண்றதுக்கு என்னடா காரணம் இருக்க போறது?
இல்லடா அமுதா, இன்னைக்கு மட்டும் இல்ல, ஒரு அஞ்சாறு நாளாவே அவன்கிட்ட பேசவே இல்லை, ஃபோனும் பண்ணல. நான் ஃபோன் பண்ணாலும் அவ ஃபோன் not ரீச்சபிள்னே இருக்கு.
டேய், அவ ஊருக்கு போயிருந்தா ஒரு வேளை அங்கே சிக்னல் கிடைச்சிருக்காது, அதனால ஃபோன் எடுத்திருக்க மாட்டா.
ஊருக்கு போயிருந்தாளா? எந்த ஊருக்குடா?
கும்பகோணம்.
அது கூட என்கிட்ட சொல்லவே இல்லையேடா.
அப்படியா?
அமுதா,
சொல்லுடா.
அமுதா, நான் உன்கிட்ட நிறைய பேசணும்டா, மனசு விட்டு பேசணும். உன்னை பார்க்க நான் ஆத்துக்கு வரேன்டா.
சே, என்னடா பெர்மிஷன்லாம் கேட்டுண்டு கிளம்பி வா நீ.
ஓகேடா வரேன்.
வாடா கண்ணா, நானும் உன்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசணும். உடனே கிளம்பி வா நீ.
ஓகேடா வரேன்.
அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேம்மா.
ம், இருடா, டிஃபன் சாப்பிட்டு போடா.
இல்லம்மா, முக்கியமான வேலை, ரொம்ப அவசரம்.
யார பார்க்க போறதுக்குப்பா இவ்வளவு பரபரப்பு?
அமுதம் வர சொல்லியிருந்தாம்மா, அதான் இவ்வளோ அவசரமா புறப்படுறேன். அநேகமா நல்ல செய்தி சொல்லத்தான் கூப்பிடுறான்னு நினைக்கிறேன்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
சரிம்மா. ஆ
என்ன மைதிலி, அவனோட ஆதங்கத்தையும் ஆசையும் பாத்தியா? கண்ண குழந்த மாதிரி எப்படியெல்லாம் எதிர்பார்ப்போட வாழ்ந்துட்டு இருக்கான் பாத்தியா? அமுதன் வர சொன்னான்னு சொல்லும் போதே எப்படி குதூகலமா மாறிட்டான். இதுவே கோதை கூப்பிட்டிருந்தா இன்னும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பா. புரிஞ்சுக்க மைதிலி, இப்பதான் எனக்கு பயமா இருக்கு. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கல்யாணங்கிறது புதிய உறவு. ஆனா இந்த கல்யாணம் நடந்தா உன் பழைய உறவு அறந்துடும்னு கோதை கிட்ட சொன்னியே, அந்த சின்ன பொண்ணு இதை கேட்ட உடனே எப்படியெல்லாம் வருத்தப்பட்டிருப்பா. மைதிலி, இப்ப அமுதன் கூப்பிட்டான்னு சொன்ன உடனே எவ்வளவு மகிழ்ச்சியா கிளம்பி போறா. ஆனா நீ பழைய உறவுகளை பெருசா நினைச்சுக்கிட்டு அந்த சின்னஞ்சிறுசுகளை பிரிச்சுட்டியே. என்ன நான் சொல்றது உனக்கு புரியுதா? உன் கணவரை பத்தி தான் சொல்றேன். உன் கணவரே உன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் உன் மாமா உறவு இருந்தா என்ன போனா என்ன? சேர வேண்டிய உறவை சேர்க்க ஏற்பாடு பண்ணு. அமுதங்கிட்ட போயிட்டு வர கண்ணனுக்கு பதில் சொல்ல தயாரா இரு.
டேய்,
வா கண்ணா, உட்காரு.
என்னடா என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே.
அதுக்கு முன்னாடி நீ ஏதோ மனசை விட்டு பேசணும்னு சொன்னியே, என்னது?
டேய், கோதை எங்கடா?
வெளில போயிருக்கா?
நான் வரதை பத்தி அவகிட்ட சொன்னியா?
சொல்லல.
அங்கிள் ஆண்டி எங்க?
இப்பதான் அவளும் வெளியே போயிருக்கா. என்னடா சொல்லு.
இல்லடா, கோதை என்னை விட்டு விலகி போயிட்டு இருக்காளோன்னு தோன்றது. எங்க நான் அவளை இழந்துருவேணும்னு பயமா இருக்குடா.
டேய் என்னடா சொல்ற? என்னமெல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்லடா, என்ன பேசணுமோ அதை தான் பேசிட்டு இருக்கேன்.
கண்ணா, கோதைக்கு நீ தான் ஹஸ்பண்டு, இந்த ஆத்துக்கு நீ தான் மாப்பிள்ளை.
இது நடக்குமாடா?
கண்டிப்பா நடக்கும். நடத்தி காட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆனா
என்னடா?
கண்ணா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்னடா சொல்லு.
உங்க அப்பா எங்க இருக்காருன்னோ எப்படி இருக்காருன்னோ நீ எனக்கு விசாரிச்சு சொல்லணும்.
எதுக்கு?
ஏன் எதுக்குன்னுலாம் கேட்காத. உனக்கும் கோதைக்கும் கல்யாணம் நடக்கணும்.
அதுக்காக நான் அந்த ஆளை பத்தி விசாரிக்கணுமா? டே அமுதா, என் அப்பா ஒரு அயோக்கியன்டா. என் அம்மா நிறமாச கர்ப்பிணியா இருக்கும்போது மனசாட்சியே இல்லாம அம்மாவை விட்டுட்டு போனவன்டா அந்த ஆளு. நான் எதுக்குடா அவனை பத்தி விசாரிக்கணும்?
கோவப்படாத கண்ணன், நான் உன்னோட ஃப்ரெண்டு, உன்னோட நல்லதுக்கு தான் இதெல்லாம் சொல்றேன். உன்னோட அப்பாவை கண்டுபிடி. என்னடா கண்ணா?
ஏன் அமுதா, அங்கிளும் ஆண்டியும் என் அப்பா பத்தி ஏதாவது கேட்டாளா?
அவ கேட்கல, நானா தான் கேட்குறேன். என்ன தப்பா எடுத்துக்காத ப்ளீஸ். உங்க அப்பாவை பற்றி விசாரி.
விசாரிக்கிறேன்டா, நான் வரேன்.
ம் கண்ணா.
என்னடா?
உன் மனசை நான் கஷ்டப்படுத்தியிருந்தா ஐம் சாரிடா.
நீ எப்பவுமே என் நல்லதுக்கு தானடா கேட்ப. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா. நான் வரேன்.
ஓகேடா. உங்க அப்பா எங்க இருக்காருன்னோ எப்படி இருக்காருன்னோ நீ எனக்கு விசாரிச்சு சொல்லணும்.
என் அம்மா ரொம்ப நல்லவடா அமுதா, ரொம்ப நல்லவ அமுதா. என் அப்பாவை கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சிருவேன்டா, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன்.
என்ன கண்ணா, தனக்கு தானே பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா பாட்டி, இப்பதான் முடிய பிச்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதான் சொன்னியே தனக்கு தானே பேசிட்டு இருக்கேன்னு. அநேகமா அதான் என் நெக்ஸ்ட் ஸ்டேஜா இருக்கும்.
என்னடா என்னாச்சு, வித்தியாசமா பேசுற?
ஆமா பாட்டி, கோதையை பார்க்கணும்னு அம்மா சொல்லியிருந்தா, கோதை வந்திருந்தா. ஆனா அம்மா கோதை கிட்ட உன் அப்பா அம்மாவோட சம்மதம் வேணும்னு கேட்டிருக்கா. அதுக்கு அவளும் என் அண்ணன் அமுதங்கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. ஆனா இப்போ கோதையோட அம்மா எதுக்கு கண்ணனோட அப்பா மைத்திலி விட்டுட்டு போகணும், அதுக்கு என்ன காரணம், அதை தெரிஞ்சுக்காம அவளோட பொண்ணை தரமாட்டேன்ட்டாளாம்.
இது அமுதன் தான் என்கிட்ட சொன்னான். அதுக்கு நான் ஏண்டா அங்கிள் ஆண்டி ஏதாவது என் அப்பா அம்மாவை பத்தி கேட்டாளான்னு கேட்டேன். அதுக்கு அவன் இல்லடா அவ எதுவும் கேட்கல, நான் தான் கேட்டேன்னு சொன்னான். ஆனா எனக்கு என்னமோ பாட்டி, இத கண்டிப்பா அவனோட பெத்தவா தான் கேட்டிருக்கா. அவ கேட்ட கேள்வியும் கரெக்ட் தானே பாட்டி?
இது நான் எதிர்பார்த்த கேள்விதான்ப்பா.
எதிர்பார்த்த கேள்வியா? அப்பாங்கிற ஆள் எதுக்காக அம்மா விட்டுட்டு போகணும்? அப்படி அம்மா என்ன தப்பு செஞ்சா சொல்லுங்க பாட்டி, நான் அமுதனுக்கு பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு என்ன வழி?
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா. உங்க அப்பா உங்க அம்மாவை விட்டுட்டு ஏன் போனாரு, எதுக்கு போனாரு, எங்க போனாரு, இதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கேள்வியெல்லாம் உங்க அம்மா கிட்ட கேட்காம என்ன கேட்டா நான் எப்படிப்பா பதில் சொல்ல முடியும்?
என் அம்மா பாவம் பாட்டி, நீங்க யாரும் எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம். அது யாரு நானே கண்டுபிடிச்சு அந்த ஆளை எங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சு அந்த ஆள் எதுக்காக எங்க அம்மா விட்டு ஓடி போனான்ற காரணத்தை கோதையோட அம்மாவுக்கு புரிய வைக்காம இந்த கண்ணை ஓய மாட்டான். பாட்டி, இது வரைக்கும் இந்த கண்ணனை ஒரு சாதுவான குழந்தையா தான் அம்மா பார்த்திருக்கா. இனிமே இந்த கண்ணை யாருங்கிறத காட்டுறேன், காட்டுவேன்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.